ஹலோ சில்ட்ரன், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஓர் எழுத்து சொற்கள். ஓர் எழுத்து சொற்கள் அப்படின்னா ஒரே ஒரு எழுத்து மட்டும் தனியாக வந்து ஒரு பொருளை தருவது. தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் எத்தனை? 247 இல்லையா? இதில் 42 எழுத்துக்கள் ஓரெழுத்து சொற்களாக உள்ளது. இதில் சிலவற்றை இப்போ நம்ம பார்க்கலாமா? அழைக்கும் எழுத்து வா, கேட்கும் எழுத்து தா, சுடும் எழுத்து தீ, எழுத உதவும் எழுத்து கை, கண்ணிலிடும் எழுத்து மை, சுமக்கும் எழுத்து பை, மாதத்தை குறிக்கும் எழுத்து தை, அரசனை குறிக்கும் எழுத்து கோ, பசுவை குறிக்கும் எழுத்து ஆ, போகச் சொல்லும் எழுத்து போ, மணக்கும் எழுத்து பூ, பறக்கும் எழுத்து ஈ, வியக்கும் எழுத்து ஓ, வெறுக்கும் எழுத்து சி, ருசிக்கும் எழுத்து நா. நானா நாக்கு.